என்ன ரெட் கலர் இருக்குதா?
என்ன ரெட் கலர் ஃபேஸா?
லைவ் அப்படியே கலர் மாறுதா?
ஃபேஸா?
ம் வாங்க வாங்க, நூறு பேர் வந்திருக்கீங்க, வாங்க. பார்த்தா தானே தெரியும்.
நூறு பேரா?
வாங்க, ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ணலையே, பண்ணுங்க.
உங்க ஊர்ல ஒருத்தர் தான் நூறு பேரா?
எம்எஸ் ஃபேமிலி என்ன பண்ணுறீங்க? ஹாய் அப்பான்னு வச்சுருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? கார்த்திக் அபிஷியல் வாங்க. கார்த்திக் எப்படி இருக்கிறீங்க? அம்முக்குட்டி பொய் பேசினாலும்
போதும்.
பொய் பேசினால் போதும் பொருத்தமாக பேசணும். பொய் பேசினால் பொருத்தமாக பேசணுமா? ஓகே ஓகே, கற்றுக் கொடுங்க, கற்றுக்கிறேன். M S family life style hi. Live ஒன்றாவது லைக் போட்டேன். ஓகே ஓகே. எம்எஸ் ஃபேமிலி சாப்பிட்டீங்களாப்பா? இன்னும் சாப்பிடலாமா? எப்பவுமே நம்ம லைவ் முடிச்சுத்தாம்மா சாப்பிடுவோம். வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வந்துருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. ஆறு பேர் வந்திருக்கீங்க, ரெண்டு லைக் இருக்குது. வாங்க வாங்க. என்ன சாப்பிடங்கப்பா? மத்தியானம் எங்கேயோ ஒரு அன்னதானம் போடுறான்னு போய் சாப்பிட்டு வந்துட்டோமா. இப்போ என்னான்னு தெரியல. சோறு மத்தியானம் வச்சு கோயம்பா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை நேற்று வச்சு கோயம்பா, ஒன்றும் புரியல, பார்க்குறேன். ஆனால் கொய்யால அதுவே தான். ஏதோ கவலையாக மூஞ்சி ரொம்ப டல்லாக இருக்குது. அப்படிலாம் இல்லைம்மா, நேராக ஒர்க்கிலேருந்து வந்து இருக்கலாம், அதனால் அது மாதிரி இருக்குமா. பாலாஜி பாலா ஹாய் அண்ணா வாங்க. பாலாஜி பாலா எப்படி இருக்கீங்க? பொதட்டூரில் நல்ல மழையா?
இன்னொரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
ஏன் செஸ்துண்டுப்பாவா? ஏன் చేస్తుండుపా? வாங்கோ வாங்கோ நியாஸ், బాగున్నారా?
பொதட்டு சொன்னியே, அவன் இன்னொரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணு.
பாலாஜி பாலா, எங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்குது, சாந்தி தெய்வீகம். அந்த சேனலையும் ச சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி அந்த சேனலும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Shanthi Deiveegam new channel support.
பின் பண்ணிடு. அத்தை ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் பண்ணுங்க.
நீ மெசேஜ் தான் நீங்க பண்ணிட்டீங்கன்னு தெரிஞ்சுக்குவேன்.
கீழே இருக்குது பாருங்க. உங்களுக்கு மெசேஜ் நீங்கள் பின் பண்ணணுன்றதுக்காக தான் அந்த சாந்தி தெய்வீகம்னு பின் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் அதை சாந்தி தெய்வத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு கமெண்ட் வைங்க. நீங்கள் கமெண்ட் வச்சிங்கன்னா ஓகே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாரு நம்ம பாலா அப்படின்னு நினைக்குவேன் நினச்சிக்குவேன் நான். வாங்க வாங்க. என்ன நியாஸ் బాగున్నారా? భోంచేసినారా లేదా? ப பணி மிக வேலை மிகவும் சிரமமாக இருந்ததா? ரெண்டாவது லைக் டன். అన్నం తిన్నారా? ఏం కూర? ராஜ் பிரகாஷ் ஹாய். ஓகே அண்ணா. பாலாஜி பாலா வாங்க. உங்கள் ஃப்ரெண்டு எப்படி இருக்காரு? அவர் நம்மளை இப்போ கண் கண்டுக்கிறதே கிடையாது. தீபா மோகன் ஹாய் அப்பா. வாங்கம்மா, சாப்பிட்டாச்சா? ஒர்க்குக்கு போயிருந்தீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நாலு லைக் இருக்குது, அஞ்சு பேர் வந்திருக்கீங்க. வாங்க வாங்க. எங்கள் அண்ணா தின்னா? எங் எங்கள் அண்ணா தின்னால பா? அண்ணா தின்னலேதா?
We are
good good father God ஃபாதரா?
Godfather.
Hi, what is your name? மோகன். என் பெயர் மோகன். எங்கள் ஊர் நாராயணவனம், ஆந்திர பிரதேசம்பா. லைக் டன் அஞ்சா? Okay. You Tamil Nadu?
No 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 no, I'm Andhra.
నా Andhra Pradesh. నేను తమిళనాడు. ఇప్పుడు ఈ నా சொல்கிறதா?
నేను తమిళనాడే, ఇప్పుడు ఆంధ్రాలో ఉన్నా.
నేను తమిళనాడే, ఇప్పుడు ఆంధ్రాలో ఉంటారు. ట్వంటీ ఇయర్ అవుతుంది.
ஆத்தாடி.
தெலுங்கு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குறேங்க எங்கள் நியாஸ் கிட்ட இருந்து.
అవుతాది.
காட்ஃபாதர் சொல்லுங்கள், நீங்கள் எந்த ஊர்? புதுவரவாக இருக்கிறீங்க? கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் தெய்வீ சாந்தி தெய்வீகம்னு ஒரு சேனல் இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதுவும் நம்ம சேனல் தான், கடவுளை பற்றி போட்டிருக்கோம், பாருங்கள். லவ்லி ராஜ் வாங்க. லவ்லி ராஜ் ஒரு லைக்கை போடுங்க. அம்மா என்னம்மா சாப்பிட்டாச்சாம்மா?
சாப்பிட்டனியா சாப்பிடலையா? உங்க அப்பா பேசுற தெலுங்கு
சாப்பிட்டனியா சாப்பிடனியா? இதுலேயே புரியுதா? பாதி தின்னு பாதி தின்னல அன்னம்.
ம்ஹும், சாப்பிடல. உங்க அப்பா பேசுற தெலுங்கு நீ பேசுற தெலுங்கு பேட்டு பசி ஆறி போச்சு.
నేను తె నేను తెలుగు మీకు తెలుసున్నారా? బాగున్నారా? ఏం టిఫిన్ నైట్కి?
ஏ ஏன் டிஃபன் நைட்டுக்கு அவருக்கு நியாசு சொல்லுப்பா.
சாப்பாடு சாப்பாடு தான். அம்மா எங்க? காட்ஃபாதர் கேட்குறார்.
யாரடா?
ம் Aadhaar card அனுப்புகிறாரா?
God father no.
யாருன்னு பார்க்குறேன்.
யாருப்பா
வராங்க.
வராங்க வராங்கிறம்மா.
வாங்க வரேன் வரேன்.
பதினோரு பேர் வந்திருக்கீங்க, வாங்க. சூப்பர்ப்பா, சூப்பராக பேசுகிறேண்ணா. ஓகே, మీరు బయట ఉండారా ఇంట్లో ఉండారా? నియాస్ బయటనా வெளியில, ఇంటినా ఊడు, ఏడ ఉండారు మీరు? வாங்க வாங்க, தொடர்ந்து லைவ் பேசலாம் வாங்க. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் இந்த லைவ்ல வாங்க. சாப்பிட்டியா நியாஸ்? என்ன சாப்பிட்ட? ஏன் இந்த க கொலவெறி தெலுங்கு பேசுறீங்க? சும்மா ட்ரை பண்றேம்மா, அப்படிதான் நியாஸ்.
கட் பண்ணி போட்டு போறியா?
என்ன லைவே நவரல
கட் பண்ணி போறியா?
நியாஸ்? வீட்டில் உண்டானுப்பா, ఇంట్లో ఉండారా? మీ భార్య బాగుండారా?
எங்கேயோ புக்கு வாங்கி வச்சுன்னு கற்றுக்குன்னு பேசுறாரு.
சரவணகுமார் ஹாய்.
வாங்க வாங்க, புது சப்ஸ்கிரைபர் வாங்க. நான் பேசுறது தெரியாது வருமா?
வாங்க சரவணகுமார், புது வரவா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. சரவணகுமார் ஆறாவது லைக் போடுங்க. அம்மா என்னம்மா?
சொல்லுப்பா.
No Telugu, only Tamil. Okay okay godfather, உங்களுக்காக தமிழே பேசுகிறேன். என்ன பாய் பாய் வச்சிருக்கீங்க? Thangaraj Thangaraj hello, how are you? My name is மோகன், மை ஊர் நாராயணவனம், ஆந்திர பிரதேசம். ஹாய், ஓகே, லைக் போடுங்க. சரவணகுமார் ஒரு லைக்கை போடுங்க. ஆறாவது லைக் உங்களது தான். பக்தியா பாக்கு பாக்குது, என்ன பாக்குது புரியலையே. லைக் போட்டேன், வரவில்லை வரவில்லை, லேட் ஆகும் மாதிரி இருக்கு. ஓகே, ஹலோ அங்கிள் வாங்க. சேதுபதி வாங்க. சேதுபதி எப்படி இருக்கிறீங்க? புது வரவாக இருந்தால் எங்கள் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்குது, சாந்தி தெய்வீகம் சேனல், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இல்லையே.
சென்னையா? ஓகே சரவணகுமார், சென்னை. ஓகே, ரொம்ப சந்தோஷம். ரஞ்சித் ஜி ஆர் சார், உங்கள் ஃபேவரட் ஹீரோ யார்? யாருன்னு சொல்லலாம். எனக்கு நாற்பத்தெட்டு வயசாகுது. முன்காலத்து ஹீரோவா இந்த காலத்து ஹீரோவா?
நேக்கு நெட் ப்ராப்ளம்பா. Okay okay. Mohammed Hafiz Mohammed வணக்கம். மலேசியா, சவுதி அரேபியா, மலேசியாவா? இல்லை, வணக்கம் மைய சவுதி அரேபியா. வாங்க வாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, சவுதி அரேபியா.
ஐயா.
வாங்க வாங்க, தொடர்ந்து எங்கள் லைவுக்கு வாங்க.
சவுதி அரேபியா.
நீங்கள்லாம் நல்ல உள்ளங்கள்லாம் வாங்க, தொடர்ந்து பாருங்கள். எங்கள் எங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்குது, அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த Vennila Narayanavanam சேனல் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வச்சு வைக்கிறேன், வச்சு வைக்கிறா.
மிக விரைவில் அதை ரீச் பண்ணியே ஆகணும். ஓகேவா? சவுதி அரேபியாவில் இருக்கீங்க, நீங்கள் ஷேர் பண்ண விட்டீங்கன்னா ஒரே நாளில் கூட ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆ குகன் வாங்க. வணக்கம் அண்ணா, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? கணேஷ் ஹாய் டேட், வாங்கப்பா வாங்க. எப்படி இருக்கீங்க?
கேமரா.
ஹாய் அம் டுவெல்த்தா? Okay okay. Wow fine.
Who favourite heroine?
Who favourite heroine?
எந்த பக்கம் கேமரா?
உங்களுக்கு ஃபேவரட் ஹீரோயின் யாருன்னு கேக்கு.
ஹீரோயின் கேட்குறீங்களா?
பா, ஃப்ரண்ட் கேமரா லைட்டா தொடி.
இப்படியே தொடச்சா பரவாயில்லையா?
ஆ, தொடி.
நேயர்கள் திட்ட மாட்டாங்களே.
திட்ட மாட்டாங்க.
ஓகேவா? அடே என்னடா இதே பெயிண்ட் அடித்த மாதிரி பளீர்னு திரும்புது, பரவாயில்லையே.
ஆ, பவர் குறைச்சி வைப்பேன்.
ஓகே, இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். எனக்கு பிடிச்ச ஹீரோயின் அந்த காலத்து ஹீரோயின் யாரை சொல்லலாம்?
ஆ,
யாரு சொல்லலாம்?
ராதிகா, ராதிகா.
பிடிச்சது
உங்க அக்கா ராதிகா.
எங்கள் அக்கா ராதிகா,
குஷ்பு.
குஷ்பு, மீனா, இவங்கெல்லாம் நல்ல ஃபேவரட் ஹீரோ தான்பா.
ஹீரோயின் ஏதாவது ஒரு ஹீரோ.
ஏதாவது ஒரு ஹீரோவா? நமக்கு இப்போ பிடிச்சது வந்து நம்ம விஜய். அம்மா என்னம்மா சவுண்ட் இல்லைம்மா?
அதான்
நைட் சாப்பிட ஃபிஷ் குழம்புமா, ஃபிஷ் ஃப்ரைமா?
சரிப்பா, சரிப்பா.
ஓகே ஓகே.
ஆனா ஒரு வாரம் வேணாம், ஒரு மாசம் வீட்டுக்கா.
ஆகட்டுண்டா தம்பி ராஜா மகராஜா, மெதுவா சாப்பிடியா, முள்ளு தொண்டையிலே மாட்டுக்கியா.
மெதுவா.
புகன் ப்ரோ என்ன பண்றீங்க? My favourite hero name
Heroine name மயக்கா என்னது மயக்காலிஃபாவா?
மய காளிப்பாவா? அப்படி ஒரு ஹீரோ இருக்காங்களா?
ஐயோ, பேரு புரியலக்கா, முழுசா.
எந்த ஹீரோனி பிடிக்கிற சட்டுன்னு என் பேர் சொல்ற? யார் யா அந்த மீனா? யார் யா அந்த குஷ்ப?
சூப்பர் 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 தனுஷ்பா.
சட்டுன்னு என் பேர்ல சொல்லணும் இல்லையா?
என்னது என்ஐசி நைஸ் ட்ரீயா?
Nice try.
Okay okay. எவன் வாங்க வாங்க எவன். ஹாய் வணக்கம் அமிதாப்.
சூப்பர் சாங்ப்பா.
அரும் சூப்பர் சாங் கரெக்ட். இங்கே எவ்வளோ இவன் வச்சிருக்காரு, என்ன வச்சிருக்காரு?
யுவன் விஜய்ராஜ்.
அரு அரும்ப
இரு இரு வர. ஹாய் வந்துட்டேன், ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம். Hi Niyas bro, I P two thousand வாங்க.
இவரு வ இவரு வரல,
குட்டி சீனி யூடியூப் சேனல்,
விஜய் பரணி வரல.
மிக் கேஜி
குட்டி Seeni YouTube channel fry fur max catch. என்னப்பா இது?
விடு பேடு.
பேடா. Okay okay.
நீயா திருப்பி
அது என்ன லாங்குவேஜ்னே புரியலையே.
அந்த பேனர் போட்டு திருப்பி அனுப்ப.
விப்பி வித் நாராயணவனம் ஹாய் வாங்க. விப்பி வித்
விப்பி வீட்டில் வித் நாராயணன்.
விப் வித் நாராயணவனம் வாங்க.
கொக்கு வித்த கோமாளி
நாயக்கா
ஆ
விஜய் பரணி, விஜய்ராஜ் ப்ரோ ஹாய் வாங்க. நேம் நிக் நிக்கா உங்க name?
Google search Maya Maya me I
Google search me qualify mega you cow.
okay okay.
Okay okay hi அப்பா வாங்கம்மா. தீபா மோகன், உங்களுக்கு விடுகதை பிடிக்குமா கவிதை பிடிக்குமா? ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நீ கவிதையே சொல்லுப்பா, நான் இனிமே கவிதை எழுதலான்னு முடிவு பண்ணிட்டு இருக்கேன். உன்னை பார்த்து ஃபாலோ பண்ண போறேன்.
விடுகிறது
ஓ அண்ணா
புரியுதா? போக மாட்டேன், குடும்பம் போவாங்க.
தூங்கலாம்பா. வெளிநாட்டுக்கார் ஹீரோயின், வெளிநாடு ஹீரோயின்.
ஓ ஆட்டம்போ, நம்ம ஹீரோயே நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியல. அந்த அம்மா சுண்ணாம்பு வச்ச மாதிரி வெளியில் இருக்குது, நமக்கு எங்கே ஞாபகம் இருக்க போகுதுப்பா? வாங்க வாங்க. கோமலாவா?
சொமால கோமலா.
ஏன்பா நல்லா தானே வந்தீங்க, எதுக்கு இந்த கோமலாவா?
கோ கோமலா என்னன்னு படி தெரியல போ.
கோமலாவா உங்க அம்மாலவா எதுனே தெரியல. தப்பா ரைட்டா? நீங்களே கரெக்டாக வைங்க.
Komala.
Wish you second
Who is second wife?
who is second voice?
I want.
காட்டில் மேயும் பன்றி என்னை பாராட்டுறதுக்கு நன்றி. அது அதுவா, இது இதுவா, நீ எது? இது நான் சொன்னது. அப்பா டேட் கமாண்ட்பா. என்னதா?
போட்டு திருப்புப்பா,
சூப்பர் சூப்பர்.
அது பேட் கமெண்ட்.
அது பேட் கமாண்டா?
அம்மா.
போட்டு
அதுதான் புரியல. சூப்பர் சூப்பர் வாங்க. பதினாறு பேர் இருக்கீங்க, வாங்க வாங்க.
பேக் கேமரா திருப்பா. பேன்
பேட் கமாண்டதுக்கு தான் உங்களுக்கு ஸ்பேனர் கொடுத்துக்குது. அப்படியே கைட்டி அந்த நெட்டை விசிறி போட்டுருங்க. விஜய் அண்ணா வரல வரல. ஹாய் நியாஸ் ப்ரோ வாங்க.
அண்ணன்
சாப்பிட்டீங்களா?
சாமி நான் சேர்த்து
Bhuvan bro, Achima sister, Heman bro, Hyman bro வாத புவனேஸ்வரி.
ஐ
என்னது புவனேஸ்வரியா? இல்லையே,
விஜய் பாருங்க, இது விஜய் பாருங்க. அந்த அண்ணன்
பவானி வாணியா?
அவங்க நேம் வந்து வைஷ்ணவி.
மா பவானி வாணின்னு வச்சிருக்கு.
அவங்க நேம் வைஷ்ணவி.
அப்படியா? வைஷ்ணவி வாங்க. ஹாய் அப்பா, நீங்கள் வச்ச கமாண்ட் படித்தோம், வாங்க வாங்க.
சத்து போட்டாங்க.
விஜயராஜ ஐயப்பன், என்னப்பா இது? விஜயராஜு
விஜயராஜ் ஐயப்ப நிக்கர்.
ஐயப்பங்க, ஐயப்பங்கரா?
ஐயப்பன் ஐயப்பன் நிக்கர் ஹாய்.
விஜய் சொல்றாங்க.
ஐயப்பங்கர் ஹாய் வாங்க. புது வரவங்கெல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஒரு லைக்கை போட்டுட்டு உள்ளே வந்தீங்கன்னா மிகவும் சந்தோஷமாக இருக்கும். எங்களை மாதிரி சிறிய சிறிய யூடியூப் நடத்தும் முதலாளிகளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இந்த லைக்கு தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன். பரவாயில்ல, நமக்கு இவ்வளோ லைக் கிடைச்சிருக்கு, நம்மளை வந்து நல்லா நேசிக்கிறாங்க மக்கள் அப்படின்னு எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கிறது இந்த லைக்கு தான். அதை தட்டிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த ஒரு ரூபாயும் போகாது, எங்களுக்கு எந்த ஒரு ரூபாயும் வராது. நிறைய பேர் தப்பாக நினைக்கிறாங்க, லைக்கு போட்டால் ஒரு ரூபாய் போகும்னு. அதெல்லாம் தவறான ஒரு கருத்து. அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாத. லைக்கை தட்டிட்டு உள்ளே வாங்க. ஆல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். My lover
called bye Anna.
called boy Anna, I am death, two minutes call.
I am death two missed call.
Okay okay.
யாரா?
God father.
இல்லை சிஸ்டர், நைன் மணிக்கு தான் சாப்பிடுவேன் bro. You and coming much. நல்லா பேசுகிறீங்க அண்ணா, லைக் you. ஓகேப்பா, ஓகே. எந்த ஊர் நீங்கள்? வாங்க.
என்னம்மா எழுந்து எங்க போய் நான் வாங்க?
யாரும் யாரும் ஆவாதீங்க காண்டு, தயவு செய்து யாரும் பண்ணாதீங்க பேட் கமாண்ட்.
Super super.
உன்னை மிஞ்சத்துக்கு ஆள் இல்லை. அந்த புக்கு எங்கே வாங்கினேன்னு சொல்லலாம், அந்த கடைக்கு நான் வர்றேன்.
Saravanakumar Bala your favourite actor?
Balakrishnan you actor, என்னுடைய ஃபேவரட் ஆக்டரா அஜித் நல்லா நடிக்கிறாருப்பா. அண்ணா
விட்டமியாச்சி அப்டேட் புரியல. ரியான்ஷ் என்எம்பி சூப்பரா சொன்னீங்கப்பா.
புரியல புரியல, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சூப்பராக சொன்னீங்கப்பா. பசங்க வச்சிருப்பாங்க பைக்கு, எல்லோரும் போடுங்க ஒரு லைக்கு. ஓகே பாய் அப்பா. என்னம்மா ரெண்டே கமெண்ட் வச்சிங்க போயிடுறீங்க. நீங்களும் நல்லா பேசலாம், பேசுவதற்கு தான் இந்த லைவு. அர்ஜுன் வெங்கலா
அவரி பாஜாஜ்
அவரி Balaji what is dot street
Bajaj what is the state? நீங்க எந்த state?
Andhra Pradesh. Andhra Pradesh Tirupati மாவட்டம் நாராயணவனம்.
அண்ணா விடாமுயற்சி அப்டேட் அப்படியே பார்க்க அஜித் மாதிரி இருக்கீங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்பா.
அஜித் கேட்டா உயிரை இருக்க மாட்டாரு.
ஆமாம், அவர் கேட்டார்னா கேஸ் போட்டுருவார், என்னை போல் ஒருவன் இல்லை என்று. செபர்
அது என்ன லாங்குவேஜ் புரியலப்பா.
நானும் நான் கரெக்டாக வச்சாவே படிக்கிறது கஷ்டம். இது என்ன திருப்பி திருப்பி தலைகீழ வச்சிருக்கீங்க, ஒன்றுமே புரியல. அது காகாகி நானானி நஹானி பைடி அப்படின்னு இருக்கு. வாங்க, இருபத்தஞ்சு பேர் இருக்கீங்க, வாங்க. சபேர் ஒரு லைக்கை போடுங்க. சிசி டேக் ஒரு லைக்கை போடுங்க. அர்ஜுன் ஒரு லைக் பண்ணுங்களாமே. நீங்கள் மூணு பேரும் பண்ணால் பத்து லைக் ஆகிடுமே. யாரும் லைவ் விட்டு போயிடாதீங்க. ஓடி அண்ணா இப்போ உங்களுக்கு வளர ஆரம்பிச்சிருக்குது தாடி. ஆமாம், வளர ஆரம்பிச்சிச்சு தாடி, கரெக்ட் தான். அஸ்மதி கிஸ் அசிமதி கிசு அஜுரு. என்னம்மா அது சிசிடிக்கு
போட்டாச்சி.
போட்டாச்சா? Okay okay. சபர் லைக் பண்ணவே இல்லை, நீங்கள் பண்ணுங்க. பக்ரிநாத்தா?
ம். என்ன பாஸ் லைக் பிச்சு கேட்டுருக்கீங்க?
பக்ரிநாதன் என்ன பாஸ் லைக் போட்டாச்சு?
லைக் பிச்சு கேட்டுட்டு இருக்கீங்க.
வேற வழி, எங்களை மாதிரி வளராத யூடியூபருக்கு யாரப்பா லைக் போடுவாங்க? அதுவே one lakhs two lakhs subscribe இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக லைக் வந்து விடும். ஏன்னா அவங்க வந்து டாப் ஆங்கிள் இருக்கிறாங்க, நாங்கள் லோ ஆங்கிள் இருக்கிறோம். கேட்பது தவறு இல்லையே, கேட்டு பழகலாமே, தப்பு இல்லையே.
நீங்க எந்த ஊரு?
நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டிருக்கீங்க. நாங்கள் திருப்பதி ஜி ஜில்லா நாராயணவனம் கிராமம், ஆந்திர பிரதேசம்பா. I am come back. Okay okay. வாங்க, பதினெட்டு பேர் இருக்கீங்க. லைக் போட்டுட்டு உள்ளே வந்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷன், எங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு, லைவ் ப பண்ணுறதுக்கு. இதனால் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது அல்லவா?
கண்டென்ட் யோசிங்க பாஸ்.
கண்டென்ட் யோசிக்கணுமா? எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கண்டென்ட் யோசிச்சு நிறைய வீடியோ போட்டிருக்கோம் ஒரிஜினலாக. எந்த வீடியோவும் நவர்ற மாதிரி தெரியல. மக்கள் எங்களை வந்து என்டர்டெயின்மெண்ட் comedy யாக தான் பார்க்குறாங்க. அதனால தான் அந்த என்டர்டெயின்மெண்ட்லேயே போயிட்டுருக்கோம்.
அண்ணா ஆந்திரால குளூரா?
இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குப்பா, லைட்டாக குளிருதோ. திருப்பதிக்கும் எங்கள் ஊருக்கும் கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் இருக்குப்பா. அதேமாரி திருத்தணிக்கும் எங்கள் ஊருக்கும் நாற்பது கிலோமீட்டர் இருக்குப்பா. சென்டர்
பார்டர் தமிழ்நாட்லயு ஆந்திராலயு பார்டர்ல.
பார்டரில் இருக்கோம். அம்மா எங்கே? அம்மாவுக்கு ஒரே தலைவலிப்பா, அதனால் டேப்லெட் போடுறதுக்கு போயிருக்காங்க. வாங்க. லைவ் கொஞ்சம் நவர்லையே, ஸ்லோவாக இருக்கே, கட் பண்ணி போடலாமா? வாங்க, கட் பண்ணிட்டுமா?
கட் பண்ணு.
இந்த லைவ் நவரில் இன்னும் சிறிது நேரத்தில் ஒரு லைவ் ஸ்டார்ட் ஆகும், பார்க்கலாம்.